கரைப்புதூர் ஊராட்சியை முன்மாதிரி கிராமமாக மாற்றும் நோக்கில் குப்பைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்ட சாய் நவஜீவன் அறக்கட்டளை. திருப்பூர் அருகே உள்ள கரைப்புதூர் ஊராட்சி அருள்புரம் பகுதியில் குப்பைகள் அதிக அளவில் கொட்டப்பட்டு வந்தன. இந்த குப்பைகளை அகட்டி தூய்மை செய்யும் விதமாக சாய் நவ்ஜீவன் அறக்கட்டளை மற்றும் பல்லடம் ஊராட்சி ஒன்றியம் சார்பில் குப்பைகளை அகற்றும் நிகழ்ச்சியும், பொதுமக்களுக்கு பிளாஸ்டிக் பொருட்களை பிரிப்பதற்கான முறைகள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மேலும் பல்லடம் ஊராட்சி ஒன்றியம் சார்பில் தூய்மை பணியாளர்கள், மகளிர் சுய உதவிக் குழுவினர் மற்றும் தன்னார்வலர்கள் உள்பட நூற்று ஐம்பது வரவழைக்கப்பட்டு ஆங்காங்கே கிடந்த குப்பைகளை அப்புறப்படுத்தும் பணி நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து நாற்பது தெருக்களில் நான்கு ஆயிரம் குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் ஐந்து ஆயிரம் பிளாஸ்டிக் பைகள் பிரித்து கொடுக்கப்பட்டது. மேலும் மகளிர் குழுக்கள், அறக்கட்டளை சார்பில் வீடு வீடாக சென்று நெகிழி குறித்த துண்டு பிரசுரங்களும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் துணை ஆட்சியர் தட்கோ ரஞ்சித், சாய் நவ்ஜீவன் அறக்கட்டளை நிறுவனர் ஜெயபிரபா நவீன், பல்லடம் வட்டார வளர்ச்சி அலுவலர் கனகராஜ், மண்டல வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆனந்தகலா, பல்லடம் ஒன்றிய குழு துணைத் தலைவர் பாலசுப்ரமணியம், மதிமுக தமிழ் செல்வன், ஆர் ஆர் ரவி மற்றும் கரைப்புதூர் ஊராட்சி முன்னாள் மக்கள் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். மேலும் சுகாதாரமான முன்மாதிரி கிராமமாக கரைப்புதூர் ஊராட்சியை மாற்றுவோம் எனவும் படிப்படியாக அனைத்து ஊராட்சிகளிலும் தங்களது சேவை தொடர்பு கொள்ளும் எனவும் நவஜீவன் அறக்கட்டளை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வரும்னு சொல்லி இப்போ எல்லாம் வித்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி அதெல்லாம் நீங்கள் மகளிர் சுய குழு கடமை என்னென்னா, நீங்கள் இப்போ நாங்கள் ஏரியா பிரித்து விட்டால் நீங்கள் அந்தந்த ஏரியாவில் அந்த நோட்டீஸ் கொடுத்துட்றோம். நோட்டீஸ் கொடுத்து அந்தந்த வீட்டில் சொல்லி இந்தந்த பேக்கு, மஞ்சள் கலர் பேக்கு, பச்சை கலர் பேக்கு, ஒரு வீட்டுக்கு ரெண்டு கொடுக்கணும், ஒவ்வொன்று கொடுக்காதீங்க. தெளிவாக சொல்கிறேன், ரெண்டு ரெண்டு பேக்கு கொடுங்க. பச்சை கலரில் மக்கும் குப்பை, மஞ்சள் கலரில் மக்காத குப்பை போட்டு வைங்க அப்படின்னு சொல்லி அந்த என்னென்ன குப்பைங்கிறது அந்த நோட்டீஸ் லிஸ்ட்லேயே இருக்குது. அந்த லிஸ்ட்டை சொல்லி கொடுத்துருங்க. நாளையிலேருந்து வண்டி வரும்போது குப்பையை பிரித்து கொடுங்க. அப்போ தான் நம்ம இந்த இது சக்ஸஸ் ஆகும். அதை நீங்கள் சொல்லிடுங்க. இப்போ தூய்மை பணியாளர்கள் என்ன சொல்லணும்னா, நீங்கள் நம்ம இவங்க முன்னாடி நோட்டீஸ் கொடுத்துட்டு போயிடுவாங்க. இன்றைக்கி ஒரு நாள் ரோட்டில் இருக்கிறது, வீட்டில் இருக்கிற குப்பையெல்லாம் நம்ம வண்டி பின்னாடியே வர வச்சு நம்ம எல்லாம் வாங்கிடலாம். நாளையிலிருந்து நம்ம ஒரு நாள் டு, அதனால் நீங்கள் நாளையிலிருந்து கரெக்டாக ஒரு நாள் டு ஒரு நாள் ஒவ்வொரு ஏரியாவை பிரித்து நம்ம போய் குப்பை க்ளீனாக குப்பை எடுத்துடணுங்க. அது அது தூய்மை பணியாளர்களோட வேலை. அந்த இப்போ ஒவ்வொரு வீதிக்கு எத்தனை பேர்த்து என்னங்கிறது இப்போ காந்தி சொல்லுவார். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிரித்து போய்க்கலாம். இதை நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி பண்ணிடலாமா? இந்த பக்கம் சத்தம் காணோம். தூய்மை பணியாளர் சைடு பண்ணிடலாம், மாடலை பண்ணலாம். நல்லா யாரும் மாவட்டத்தில் பண்ணல, நம்ம அன்றைக்கி ஆறுமுத்தாம பண்ணால் அடுத்தது இன்றைக்கி இங்கே பண்ணுறோம். இதை பார்த்து எல்லாரும் பண்ணணும். நம்மளே இன்னும் நம்ம பிளாக்ல என்ன பண்ண வேண்டியது இருக்குது, பண்ணிடலாமா? ரைட், சந்தோஷம்.
பல்லடம் ஊராட்சி ஒன்றியம் கரைப்புதூர் ஊராட்சியிலிருந்து இந்த மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு இந்த முகாமை ஏற்பாடு செய்திருக்கின்ற பஞ்சாயத்து அலுவலர்களுக்கும் மற்றும் சாய் நவஜீவன் ஃபவுண்டேஷன் அவர்களுக்கும் ஒரு பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போல் ஒரு விழிப்புணர்வு வந்து நம்ம இந்த அளவுக்கு ஒரு செயல்படுத்துவது வந்து ஒருங்கிணைப்பது வந்து மிகப்பெரிய விஷயம். அந்த வகையில் இன்றைக்கி சார் சொன்ன மாதிரி அனைவருமே நம்ம இன்றைக்கி தூய்மை பாரதத்தின் அடிப்படையில் தூய்மை பணியாளர்கள் வழியே இன்றைக்கி நடத்துகிற இந்த விழிப்புணர்வு முகாமை கடைப்பிடிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நம்ம தூய்மை பணியாளரெல்லாம் இருக்கீங்க, இல்லை நான் அட்டை வாங்கிட்டீங்களா? வாங்கலையா? சரி, போகும்போது சொல்லிட்டு போகிறேன், அதை வந்து நீங்கள் கடைப்பிடிங்க, ஓகேவா? எல்லாம் ஆன்லைன்லேயே பதிஞ்சிடலாம், ஆஃபீஸ்க்கு வர வேண்டிய வரணும்னு அவசியம் கிடையாது. இப்போ உங்களுக்கு நலவாரியத்தில் வந்து நிறையா நலத்திட்டங்கள், கடன் உதவிகள், உங்களுடைய பசங்களுக்கு எல்லாத்துக்கும் கல்வி கடன் உதவி, கண் கடனெல்லாம் இருக்குது உங்களுக்கு, சுயதொழிலுக்கான கடன் உதவிகள் எல்லாம் இருக்குது. அது எப்படி நான் சொல்லிட்டு போகிறேன். இப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து முதலமைச்சருடைய விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் இன்றைக்கி வந்திருக்கு அரசாங்கத்திலிருந்து, உங்களுக்கும் நம்ம வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அந்த லிஸ்டெல்லாம் கொடுத்துட்டு போகிற, பயன்பட்டு நீங்கள் அதை வந்து வாழ்வு முறை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
பதிவு செய்து கொண்டு இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு, மாஸ் கிளீனிங் நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற வட்டார வளர்ச்சி அலுவலர் மரியாதைக்குரிய கனகராஜ் ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை முன்கொண்டு நடத்தி கொண்டிருக்கின்ற கிராம ஊராட்சியினுடைய செக்ரட்டரி அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை மிகவும் ஒரு மாதத்துக்கு முன்னாலேயே திட்டமிட்டு பெரும் பொருளுதவியை செய்து அவருடைய பொருளாதார பலத்திற்கு எங்கு வேணா போகலாம், ஆனால் தன்னுடைய தொழில் இருக்கக்கூடிய தன்னுடைய கிராமம் இருக்கக்கூடிய கரைப்புதூர் ஊராட்சியை சுகாதாரமாக வைத்திருக்க வேண்டும். அதற்காக நான் என்ன செய்ய தயாராக இருக்கக்கூடிய சாய் ஜீவன் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திருமதி சேர்மன் சேர்மன் மேடம் அவர்களுக்கும் மற்றும் அவரோடு இணைந்து பணியாற்றிருக்கின்ற அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும், முன்னாள் ஒன்றிய குழுவினுடைய உறுப்பினர் ஆர் ஆர் ரவி அண்ணன் மற்றும் அனைவருக்கும், தமிழ்ச்செல்வண்ணன், முன்னாள் வார்டு உறுப்பினர் ஆனந்த் அண்ணன் மற்றும் இங்கு வந்திருக்கின்ற திரளான தூய்மை பணியாளர்கள், மகளிர் சுய உதவி குழுவுடைய அனைவருக்கும், கிட்டத்தட்ட இரண்டு மூன்று மாதங்கள் உள்ளாட்சி அமைப்பு பிரிந்ததுக்கப்புறம் வாட்டர்மேன் வாட்டர்மேன்களுக்கு ஊதியத்தொகை அதிகமாக கொடுத்தும் குப்பை சுகாதாரத்தை வந்து சீராக வைத்திருக்க வேண்டும் என்று மாவட்ட அமைச்சரும் ஆட்சியரும் சொன்னதுக்கு கட்டுப்பட்டு கிட்டத்தட்ட குப்பை சுத்தமாக எடுக்கக்கூடிய வேலையை ரொம்ப தீவிரமாக காந்திராஜ் வந்து தீவிரமாக செஞ்சுட்டு இருக்காரு. அதுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்னும் வர நாட்களில் அதிகமான தூய்மை பணியாளர்கள் தேவை என்ற கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அது ஒரு பத்து நாளில் நிறைவேற்றி கொடுக்கின்ற சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை உ- உளவுபூர்வமாக ஏதோ வந்த பண்ணோம் அப்படின்ட்டு இல்லாமல் உளவுபூர்வமாக நம்ம ஊரை இன்னைக்கு சுத்தம் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அத்தனை பேரும் உங்களோடு இருந்து நாங்கள் இன்றைக்கு பணியாற்ற போகிறோம். அதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். உங்களுக்கு என்னென்ன தேவையாக இருக்கின்றது என்பதை அதை நிச்சயமாக இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளும் இங்கே இருக்கக்கூடிய நல்ல உள்ளம் படைத்தவர்கள் நிச்சயம் உங்களுக்கு செய்து கொடுப்பார்கள் என்று உறுதியளித்து இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய வட்டார வளர்ச்சி அலுவலருக்கும் பிரேமாதேவி மேடம் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
நிறைய பேருக்கு ஆல்ரெடி எங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒவ்வொரு வாரமும் நாங்கள் போய் கிளீனிங் போகும்போது இவங்க எல்லாரும் தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த முயற்சி வந்து ஆறுமுத்தாம்பாளையம்ல ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ இது ரெண்டாவது பஞ்சாயத்தாக கரைப்புதூர் பஞ்சாயத்தை எடுத்திருக்கோம். அதுக்கு முதல்ல வந்து ஆறுமுத்தாம்பாளையம் பஞ்சாயத்து தலைவர் அவரை வந்து ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க தான் இதுக்கு முதற்கட்டமாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் B D O sir, R R Ravi sir, Balu எல்லாருமே இது கட்சி சார்ந்து இல்லாமல் கட்சி அப்பாற்பட்ட இது ஒரு பொதுநல நோக்கத்தோடு பண்ணுற இந்த விஷயத்துக்கு எங்களுக்கு எல்லா வகையிலும் சப்போர்ட் பண்ணிட்டு வர ரஞ்சித் சார், அவரே வாலண்டியராக எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பாரு, எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம், எப்போ நம்ம பண்ண போகிறோம் இதை அப்படிங்கிற மாதிரி. இதை வந்து நம்ம ஒரு ப்ராஜெக்டாகவே கையில் எடுத்திருக்கோம். இதை பல்லடம் தொகுதியில் இருக்க எல்லா பஞ்சாயத்துலேயும் இதை எக்ஸ்பேண்ட் பண்ணணுன்ட்டு இருக்கோம். உங்கள் எல்லாத்துக்கும் முதல் நன்றி. ஏன்னா தூய்மை பணி அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமோங்கிறது கோவிடில் பார்த்துருக்கோம். இதை நம்ம இடத்த சுத்தமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற இடத்துக்கு போகணுங்கிறக்காக ஒரு முன்மாதிரியாக இருக்கணுங்கிறக்காக கரைப்பூர் பஞ்சாயத்து தேர்ந்தெடுத்திருக்கோம். இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி.
햇살이 너무 좋았어. 그냥 모두 좋았어. 널 만나서 모든 게 다. 잠에서 깨어나서 휴대폰을 먼저 보게 돼. 참 많이 변했다 내가. 세상에서 제일 행복한 순간 널 만나고 매일.